ஆறாம் இடம் ரிஷபம், காலபுருஷனுடைய இரண்டாம் இடம். இந்த இரண்டு ஆறு அப்படின்றது பொருளாதார அபிவிருத்தி தான்.
ம்.
எப்பயுமே பொருளாதாரத்துக்கு வந்து தட்டுப்பாடே வராது சார். இவன் ஒருத்தன் கடன் வாங்கணும் அப்படின்னு கடன் வாங்கிட்டான்னு வைங்களேன், கடன் வாங்கினாலும் அந்த கடன்காரன் வந்து இவன் அந்த காசு கட்டி தான் கடன் அடைக்கணும்னா இல்ல, ரோசக்காரன் அவன் கேட்கறதுக்கு முன்னாடி இவன் கொடுத்து விட்டு போயிருவான். ஏன்னா அதுல இவன் கெட்டிக்காரன். ஆனால் வாக்குவாதம் பண்றதுல தனுசு லக்னத்துக்காரனுக்கு நிகர் அவன் தான். எதையும் ஏத்துக்க மாட்டான் சார். நீங்க என்ன சொன்னாலும் ஒரு மறுப்பு சொல்லுவான், அல்லது அதை அதுக்குரிய சரியான ஒரு வார்த்தையை தூக்கி அதை வாதமா வச்சுட்டு போயிருவான், ஏத்துக்கவே மாட்டான்.
ம்.
இவன்ட்ட அது இயற்கையான குணம். ஆனாலும் தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு வந்து லைட்டா அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன், பெண்களாக இருந்தால் தைராய்டு சம்பந்தம். ஆனா அவங்களுக்கு வந்து இந்த கண்கள், பற்கள், தாடை இதுல எல்லாம் கொஞ்சம் அப்பப்போ வரும். அதை வந்து இவன் தான் சரி பண்ணிக்கணும், கேர் எடுத்துக்கணும். மற்றபடியெல்லாம் ஒண்ணும் பெருசா நோயெல்லாம் வராது, இதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடியெல்லாம் உழைப்பாளி. ஆறாம் இடம் ஜ- வந்து நிலத்துவம் இல்லையா, உழைப்பின் மூலமாக வரக்கூடியதான் அந்த அந்த பொருளாதாரத்தை வச்சுதான் இவன் வாழ்க்கையை மேம்படுத்துவான்.
ம்.
அனாமத்து பணத்தை எதிர்பார்க்கவே மாட்டான். அதுல இவனுக்கு ஒரு மிகப்பெரிய சக்சஸ், இறைவனுடைய அனுக்கிரகம்.